வடபழனி மசூதி தெருவில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் ஹக்கானி என்ற அந்த மஸ்ஜிதில் அவ்வப்போது மக்கள் நல சேவைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக ஆண்டுதோறும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு மருத்துவ முகாம்கள் நடைபெறும். இந்த ஆண்டு வடபழனி வியாபாரிகள் பொதுநல சங்கம் மற்றும் சங்கர நேத்ராலயுடன் இணைந்து இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர் ஜே கருணாநிதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், நிகழ்ச்சியை துவக்கி வைப்பவர் திரு பாலசுப்ரமணியம் அவர்கள், தலைவர் வடபழனி வியாபாரிகள் சங்கம். சிறப்பு அழைப்பாளர்கள் திரு கௌதமன் அவர்கள், காவல் உதவி ஆணையர் வடபழனி சரகம், மற்றும் திரு பி பாஸ்கர் அவர்கள், மாமன்ற உறுப்பினர் நூற்றி முப்பதாவது வார்டு. முகாம் ஏற்பாடு மற்றும் ஒருங்கிணைப்பு நிர்வாக கமிட்டி, மஸ்ஜித் ஹக்கானி பைத்துல்மால், வடபழனி, சென்னை இருபத்தாறு. இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் திரளாக வந்து பயன்பெற்றனர். பள்ளிவாசல் என்பது வணக்க வழிபாட்டுக்காக மட்டுமல்ல, மாறாக மக்கள் நலனை முன்னிறுத்தி அங்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் செய்து தரப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் மருத்துவ முகாம்கள் அவ்வப்போது நடைபெறுகின்றன. ஸோ இது போல் எங்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் நம்முடைய மஸ்ஜித் நிர்வாகங்கள் இது போன்ற மருத்துவ முகாம்கள் மற்றும் கண் மருத்துவ முகாம்களை ஏற்படுத்தினால் அது பொதுமக்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். தன்னுடைய அடியார்களுக்கு செய்யக்கூடிய சேவையை தனக்கே செய்யக்கூடிய சேவையாக இறைவன் எடுத்துக்கொள்கிறான் என்று ஹதீஸ் குதுசி வாயிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மக்கள் சேவைக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கிறது. மக்கள் சேவை மூலமாக மக்களோடு நாம் நெருங்கி பழகுவோம். எல்லா புகழும் இறைவனுக்கே.